Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில பாகிஸ்தான் இருப்பது உறுதியானதுக்கு அப்புறமா அந்த நாட்டுடனான எல்லைகளை மூடுறது, வர்த்தகத்தை நிறுத்தி வைக்கிறது, பாகிஸ்தானியர்களுக்கான விசாவை ரத்து பண்றது இப்படின்னு பல கடுமையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டாங்க. இதுல முக்கியமான ஒரு நடவடிக்கையா பார்க்கப்படுவது சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உலக வங்கி இரு நாடுகளுக்கிடையே மத்தியஸ்தம் செய்ததன் அடிப்படையில் தான் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தான் கட்டுப்பாட்டிலிருந்து வந்த கிளை நதிகளினுடைய இந்திய தரப்பு நீர் பயன்பாட்டை அதிகரிப்பதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. செனாப் நதி நீரை மிக குறைந்த அளவுல தான் இந்தியா வேளாண்மைக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த நதி நீரை அதிக அளவுல பயன்படுத்தி கொள்ற வகையில தான் ரன்பீர் கால்வாயினுடைய நீளத்தை அதிகரிப்பது, தற்போது இருக்கக்கூடிய நீர்மின் உற்பத்தி அலகினுடைய திறனை மூவாயிரம் மெகாவாட் அளவுக்கு உயர்த்துவதற்கான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் திட்டமிட்டிருக்காங்க. இந்திய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கதுவா, ராவி, பரக்வால் கால்வாய்களினுடைய தூர்வாரும் பணிகளையும் மத்திய அரசு ஏற்கனவே தொடங்கிவிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.